ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 2025ல் ஹோம் மேக்கராக இருக்கவங்க எப்படி செலவுகள்லேருந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என் ரியல் லைஃப்பில் செலவுகளை 3 விதமாக பிரிச்சுப்பேன். மாத செலவு, தினச்செலவு, வார செலவுன்னு சொல்லி 3 விதமாக நான் பிரிச்சுப்பேன். இது மாதிரி நம்ம செலவுகளை பிரிச்சுக்கும் பொழுது ஈஸியாக நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மாதம் முழுவதும் என்னென்ன செலவுகளுக்கெல்லாம் பணம் தேவைப்படுதோ அந்த செலவுகளுக்கான பணம் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு காய்கறிக்கு பணம் இல்லையே, பால் வாங்க பணம் இல்லையேன்னு இல்லாமல் இருக்காது. இது மாதிரி நம்ம செலவுகளை பிரிச்சுக்கும் பொழுது மாத செலவில் நான் என்னென்ன செலவுகளை கொண்டு வருவேன்னா கிராசரி, இபி, கேஸ், இது மூணும் தான். ஹோம் மேக்கராக இருக்கிற நான் இந்த 3 செலவுகளையும் மாத செலவுகளாக கொண்டு வந்துடுவேன். கிராசரி பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கவே மாட்டேன். நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் நம்ம தேவையில்லாத பொருட்களெல்லாம் வாங்கி போட்டு வரா மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன ஒரு பொருளை வாங்க போனாலும் அந்த பொருளை மட்டும் வாங்கிக்கிட்டு வரா மாதிரி பார்க்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும். நம்ம ஒரு பொருளை நினச்சி போனோம்னா இன்னொரு பொருளை வாங்கிக்கிட்டு வரா மாதிரி வச்சுக்க கூடாது. அதுக்காக நம்ம முதல்ல நம்ம வீட்டில் லிஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். நான் எப்படி லிஸ்ட்டு ரெடி பண்ணுவேன்னா, மாத இறுதியில், அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே ஒரு பேப்பரை என் கிச்சனில் கொண்டு போயிடுவேன். அந்த பேப்பரில் இது மாதிரி நான் சின்ன சின்னதாக எழுதி வச்சுப்பேன். என்னென்ன திங்ஸ் எல்லாம் இல்லை, எந்த திங்ஸு எவ்வளோ அளவுக்கு வேணும் அப்படின்னு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி வச்சுப்பேன். 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 30ஆம் தேதி வரையும் இது மாதிரி எழுதி நம்ம கொண்டு போகும்பொழுது அளவாகவும் வாங்கிக்கிட்டு வருவோம். அதே நேரத்தில் தேவையில்லாத பொருளை வாங்கிக்கிட்டு வராமல் நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நம்ம லிஸ்ட்டை கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வந்தோம்னா தேவையில்லாத வாங்கிக்கிட்டு வர மாட்டோம். நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கணும். ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது நம்மளுக்கு அதிக பணம் சேவ் ஆகும். ஏன்னா வந்து ஹோல்சேல் ஷாப்பில் நம்மளுக்கு குறைவான அமௌண்ட்டில் கொடுப்பாங்க. அதனால் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்க ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கின்னு வருவேன். இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா நான் ஹோல்சேல் ஷாப்பை தான் வாங்குறது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2189 ரூபாய் தான் ஆச்சு. மாதமானால் நான் 3000 ரூபாய் கிராசரிக்கு ஒதுக்கிடுவேன். இந்த 3000 ரூபாய்க்குள்ளே வாங்குவேன் அல்லது 3000 ரூபாய் இந்த அளவுக்கு தான் வாங்குவேன். மீதி ஆகிற பணத்தை நான் என்ன பண்ணுவேன்னா இது மாதிரி நான் உண்டியலில் போட்டுருவேன். இந்த உண்டியல் தான் வந்து நான் மாதம் கிராசரியில் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை போடுற உண்டியல். இந்த மாதம் வந்து 3000 ரூபாயில் எனக்கு 2189 ரூபாய் ஆச்சு இல்லைங்களா. மீதி பணத்தை நான் இதில் போட்டேன். 800 ரூபாய் வரையும் போட்டேன். மீதி சேஞ்சை வந்து இந்த சின்ன உண்டியலில் நான் போட்டுட்டேன். ஈபி எங்களுக்கு வந்து மாதம் மாதம் வராது, 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அதனால் நான் மாதம் மாதம் ஈபியை எடுத்து வைக்க பழகிக்கிட்டேன். 2 மாதத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ அமௌண்ட்டு வருதோ அந்த அமௌண்ட்டை நான் கட்டிடுவேன். மீதி அமௌண்ட்டை நான் சேவிங்ஸாக இந்த உண்டியல்லையே நான் போட்டு வச்சிருவேன். இது வந்து மாதமானா சேவ் பண்ணுற உண்டியல். மூணாவது பார்த்திங்கன்னா கேஸு. கேஸ் வந்து எங்களுக்கு இங்கே பைப் லைன் கேஸ் தான் வருது. மாதமானா எங்களுக்கு பைப் லைன் கேஸில் எவ்வளோ மீட்ரு ரீடிங் காட்டுதோ அந்த ரீடிங்க்கு நாங்கள் பணத்தை பே பண்ணால் போதும். மீதி ஆகிற அமௌண்ட்டை நான் உண்டியலில் போட்டுருவேன். ஈபிக்கு நாங்கள் மாதமானா 1000 ரூபாய் எடுத்து வைப்போம். கேஸ்க்கும் 1000 ரூபாய் எடுத்து வைப்போம். எங்களுக்கு 1000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இது மாதிரி மாத செலவுகள் மூணுத்துலேயும் சேவ் ஆகிற அமௌண்ட்டை நான் இந்த உண்டியலில் நான் போட்டுருவேன். தினச்செலவுன்னு பார்த்திங்கன்னா எங்களுக்கு பால் தான் தினமும் வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே நாங்கள் பூனேயில் அமுல் தான் வாங்குகிறோம். அரை லிட்டர் 28 ரூபா. 30 நாளுக்கு 840 ரூபா வரும். 31 நாளாக இருந்துச்சுன்னா 868 ரூபா வரும். தினமும் வாங்கினா இந்த அமௌண்ட்டு வரும். எங்களுக்கு ஒரு நாளில் பால் செலவாகும், ஒரு நாளில் செலவாகாத இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த அமௌண்ட்டை 28 ரூபாவை நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த சின்ன உண்டியல் ப்ளூ கலர் இருக்கு இல்லைங்களா, இந்த உண்டியலில் நான் போட்டு வச்சுருவேன் சேஞ்சாக. இது ஃபுல்லாக வந்து நான் ஜூன் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த 2 உண்டியலையும் சேவ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு ஜூன் 2025 தான் நான் ஓப்பன் பண்ணலான் இருக்கேன். அப்போ தான் ஊருக்கு போகும்போது ஓப்பன் பண்ணலான் இருக்கேன். ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுக்கு நான் வீடியோவாக மேக் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு செலவு பார்த்திங்கன்னா வார செலவு. வார செலவுகளில் நான் என்னென்ன செலவுகளை கொண்டு வருவேன்னா, காய்கறி, பழம், ஸ்நாக்ஸு, நான்வெஜ் வாரமானா வாங்குற மாதிரி நான் வச்சிருவேன். காய்கறிக்கு வாரமானா 200 ரூபா, பழத்துக்கு வந்து 100 ரூபா நாங்கள் ஒதுக்கிடுவோம். ஸ்நாக்ஸ்க்கும் 100 ரூபா, நான்வெஜ்ஜுக்கு வந்து 300 ரூபா, சிக்கன் ப்ளஸ் வந்து எக்கு எல்லாமே சேர்த்து 300 ரூபா. இது மாதிரி நாங்கள் ஒதுக்கிடுவோம். காய்கறி எல்லாம் இங்கே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சந்தை போடுவாங்க வாரமானா சண்டே ஈவினிங்கு. அந்த சந்தையில் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுவோம். பழமும் அதே மாதிரி தான் 100 ரூபாய்க்கு என்ன பழம் கிடைக்குமோ அந்த பழம் வாங்கிடுவோம். சீசனல் ஃப்ரூட்ஸ் என்னென்ன இருக்குதோ அதை நான் வாங்கிடுவேன். காய்கறி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வந்து 200 ரூபாவும் ஸ்பெண்ட் ஆகிடும். ஏன்னா வந்து ஒரு ஒரு டைமில் வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் அதிக ரேட்டாக இருக்கும். ஒரு ஒரு வாரம் பார்த்திங்கன்னா 170 ரூபா, 180 ரூபா அது மாதிரி ரேஞ்சில் எனக்கு செலவாகும். மீதி இருக்கிற 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த அமௌண்ட்டெல்லாம் கூட இந்த சின்ன உண்டியலில் நான் போட்டு வச்சுருவேன்.
பழங்களும் அதே மாதிரி தான் 100 ரூபாய்க்கு வாங்குவேன். ஒரு ஒரு டைமில் 90 ரூபா கூட வரும், 90 ரூபாய்க்கும் கிடைக்கும். அது மாதிரி டைமில் மீதி அந்த 10 ரூபாவும் சேவிங்ஸாக பண்ணிடுவேன். ஸ்நாக்ஸு நாங்கள் இங்கே சந்தையில் தான் வாங்குறது. 100 கிராம் 100 கிராமாக நாங்கள் வாங்குவோம். ஒரு 5 ஸ்நாக்ஸு வாங்குவோம். ஒவ்வொரு ஸ்நாக்ஸும் 20 ரூபாய் இருக்கும். அப்போது 5 ஸ்நாக்ஸு ஒரு வாரம் வாங்குவோம். ஒரு வாரத்தில் 4 ஸ்நாக்ஸ் வாங்குவோம். மீதி 20 ரூபாய் மீதி ஆகும் இல்லைங்களா? அந்த சேஞ்சையும் நான் சேவிங்ஸாக பண்ணிடுவேன். நான்வெஜ்ஜு மோஸ்ட்லி நாங்கள் வந்து இங்கே பூனேயில் சிக்கன் தான் வாங்குறது. ஏன்னா வந்து ஃபிஷ்ஷெல்லாம் இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது கிடையாது. அதுவும் வந்து நம்ம சாப்பிட்ற மீனெல்லாம் இங்கே பூனேயில் கிடைக்கிறது இல்லை. அது எப்படி பேர் சொல்லி வாங்கணும்னு கூட தெரியாததுனால எங்களுக்கு தெரிஞ்சது சிக்கன் தான். அதனால் சிக்கன் வாங்கிடுறது. எக்கும் சேர்த்து வாங்கிடுவோம். வாரமானா ஒரு 10 முட்டை வாங்கிடுவோம். ஏன்னா பாப்பாக்கும் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் தினமும் ஒன்று ஒன்று பாப்பாவுக்கு 6 நாளைக்கு 6 முட்டை, எங்களுக்கு வந்து 4 முட்டை, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மொத்தம் சேர்த்து 10 முட்டையாக வாரமானா வாங்கிடுவோம். இது மாதிரி வந்து வார செலவுகளெல்லாம் நம்ம என்னென்ன வருமோ அதெல்லாம் எழுதிக்கிட்டோம்னா நம்ம வாரமானா அந்தந்த செலவுகளுக்கு பணத்தை மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிடணும். இப்போது வார செலவுன்னா ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு எவ்வளோ ஆகும்னா 2800 ரூபாய் ஆகும். ஒரு வாரத்துக்கு 700 ரூபாய் வீதம் 4 வாரத்துக்கு எங்களுக்கு 2800 ரூபாய் ஆகும். இந்த 2800 ரூபாவை தான் வாரமானா 700 ரூபாயில் நாங்கள் காய் வாங்குவோம், பழம் வாங்குவோம், ஸ்நாக்ஸு, நான்வெஜ்ஜு இது மாதிரி வாங்குவோம். இதே மாதிரி நம்ம மாத தொடக்கத்தில் சேல்ரி வந்த உடனே ஒவ்வொரு வாரத்துக்கும் எவ்வளோ பணம் தேவைன்னு சொல்லி நம்ம 4 வாரமோ 5 வாரமோ எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுங்க. அந்த பணத்தை நம்ம கொண்டு போய் வாரமான செலவுகளுக்கு பார்த்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாதம் முழுசும் நம்மளுக்கு செலவுகளுக்கு ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்கும். மீதி ஆகிற 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாயெல்லாம் நம்ம சின்ன அமௌண்ட்டை இது மாதிரி உண்டியல் வச்சு சேவிங்ஸு பண்ணலாம். இது மாதிரி தான் நான் வார செலவு, மாத செலவு, தின செலவுன்னு செலவுகளை பிரித்து மாத தொடக்கத்திலே அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறதுனால அந்தந்த வாரத்துக்கு அந்தந்த நாளுக்கு எனக்கு வந்து கரெக்டாக என் பணத்தை எடுத்து செலவுகளை பார்த்துக்கிட்டு மீதி ஆகிற சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக பண்ண முடியுது. இது மாதிரி நீங்களும் 2025 புது வருஷம் ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது மாதிரி தான் என் ரியல் லைஃப்பில் என் செலவுகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மீதி ஆகிற சின்ன சின்ன அமௌண்ட்டை ஒரு ஹோம் மேக்கராக நான் சேவ் பண்ணிக்கிட்டும் இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.